அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்ச் இருபத்தி நான்கு காசநோய் ஒழிப்பு தினம். காசநோய் என்பது மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் டிசீஸ் ஆகும். இது காற்றின் மூலம் பரவக்கூடிய பாக்டீரியல் நோயாகும். இது முற்றிலும் குணமாக்க முடியும். Hundred percent curable disease. இது டிபியால் பாதிக்கப்பட்டவர்கள் இருமும் பொழுதும் தும்பும் பொழுதும் அந்த எச் அந்த காற்றின் மூலமாக மற்றவர்களுக்கு தொற்றை ஏற்படுத்தக்கூடிய வியாதியாகும். இந்த எலும்புருக்கி நோயானது எந்த மாதிரியான சிம்டம்ஸ் நம்ம உடலில் ஏற்படும் என்றால், எடை குறையும், அதிகமாக வியர்க்கும், இருமல் அதிகமாக இருக்கும், மாலை நேர காய்ச்சல், இது போன்ற அறிகுறிகள் இருக்கும்போது இருக்கும் பட்சத்தில் சாதாரண எளிமையான சளி பரிசோதனை மூலமாகவே கண்டறிய முடியும். அருகிலுள்ள ஆய்வகங்களில் பரிசோதித்து கொள்ள முடியும். இந்த காசநோயானது நமது உடலில் சென்று நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து பலவிதமான பிரச்சனைகள் உண்டாகிறது. சரியான சத்தான ஆகாரம் எடுக்காதவர்களுக்கு, ஸ்டார்வேஷன் கண்டிஷன் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில் உள்ளவர்கள், அதாவது காலை வேலைக்கு போகணும், டைம் ஆயிடுச்சுன்னு சாப்பிடாம இருக்கவங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறவங்க, சத்தான ஆகாரங்கள் எடுத்துக்கொள்ளாதவர்களுக்கு இது அதிக அளவில் நோய் எதிர்ப்பு சத்து குறையும் பட்சத்தில் இந்த கிருமியானது அதிகமாக உருப்பெற்று வியாதியாக மாற வாய்ப்புள்ளது. இந்த டிபியால் பாதிக்கப்பட்டவர்கள் பொது இடங்கள் செல்வது, சந்தை, திரையரங்கம், பஸ் ஸ்டாண்டு, திருவிழாக்கள் இந்த போன்ற இடங்களில் செல்வதை தவிர்க்க வேண்டும். அல்லது இருமும் பொழுது தும்மும் போது கைக்குட்டை, மாஸ்க் அணிந்து செல்வதால் மற்றவர்களுக்கும் இந்த பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்க முடியும். ஆறு மாத தொடர் சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் பொழுது முற்றிலும் குணப்படுத்த முடியும். இது G H medical college, primary centre மற்றும் ஹாஸ்பிட்டல்களில் ஃப்ரீ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களும் அல்லது பாதிப்பு ஏற்படாமல் இருக்கவும் நல்ல சத்தான உணவுகளை, சரிவிகிதமான உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த காசநோய் பரவுவதிலிருந்து நாம் தற்காத்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.